அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும் நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம் எந்த கோவிலுக்கு போலாம் இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கார்த்திகை நட்சத்திரம் மேஷ மேஷராசில வரதா இருந்தாலும் சரி கார்த்திகை நட்சத்திரம் வரதா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய பொது பலன்கள் இது கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ மேஷராசில வரும் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரிஷபராசியில வரும் கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா பேசக்கூடிய டெக்னிக்ஸ் தெரிஞ்ச பர்சனாக இருப்பாங்க இவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பேசி நம்மளால ஜெயிக்கவே முடியாது இவங்க தான் கரெக்ட் சொல்லுவாங்க இன்னொன்னு கார்த்திகை நட்சத்திரத்துல உள்ளவங்களுக்கு பொதுவா போய்ங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அதே நேரத்துல தன்னை பார்த்து பேசுறாங்களா தனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா தனக்கு மரியாதை இருக்காங்க எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சுய சிந்தனைங்கிறது அதிகமாக இருக்கும் அவங்க சொல்ற விஷயங்கள் நடக்கணும் நம்ம விஷயங்களை அடுத்தவங்க கேட்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் அடுத்தவங்க பேசுறத விட தான் பேசுறது அரங்கத்தில் எடுபடுதா அப்படின்னு யோசிப்பாங்க அதாவது நம்ம பேசுறத ஒத்துக்கிறாங்களா அடுத்தவங்க எப்படி பேசணா என்ன அப்படிங்கிற ஒரு மன ஓட்டம் இவங்க கிட்ட எண்ண ஓட்டம் அதிகமாகவே இருக்கும் இவங்க கிட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா யாரையும் எளிதில் கம்யூனிகேஷன் பண்ணிடுவாங்க அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ஈஸியாக பிடிச்சிருவாங்க அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு சாதகமாக பேசக்கூடிய மன வல்லமை அதிகம் கொண்டவர்கள் நிறைய ஃபுட்டு சாப்பிடக்கூடியவங்க விதவிதமான சாப்பாடு சாப்பிட்றது விதவிதமான ட்ரெஸ் போடுறது அதாவது ஒயிட் ஷர்ட் எல்லாருமே போட்டுட்டு வரணும் நாளைக்கு அப்படின்னு சொன்னால் அந்த வயிற்றுலையே நம்ம என்ன டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டலாம் அப்படின்னு யோசிப்பாங்க எல்லாரை விட நம்ம எப்படி தனிச்சு இருக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு சொன்னால் கூட அந்த யூனிஃபார்மான ஒரு விஷயத்தில் கூட நமக்கான ஒரு தனித்துவம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க சாப்பாட்டு பிரியரா இருப்பாங்க ஆடை ஆபரணங்களில் ஈடுபாடு அதிகம் உடைய பர்சனா இருப்பாங்க மனதைங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும் அதாவது இவங்கள சுத்தி யாராவது கொஞ்சம் இவங்களை பத்தி புகழ்ச்சியா பேசிட்டே இருந்தாங்கன்னா காது கொடுத்து கேட்டுட்டே இருப்பாங்க அடுத்தவங்க தன்னுடைய புகழ்ச்சிய பேசணும் நம்ம செய்யற விஷயத்த பத்தி அடுத்தவங்க பெருமையா பேசணும் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஓப்பனாக சொல்லணும்னா இவங்களுக்கு மற்றவங்க ஜால்ரா அடிச்சா ரொம்பவே பிடிக்கும் அதே நேரத்துல இவங்களுக்கு வஞ்சக எண்ணம்ங்கிறது இருபதுலேருந்து இருந்து முப்பது சதவீதம் அளவுக்கு இருக்கத்தான் செய்யும் எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்க அவ்வளோ சீக்கிரம்ல அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க அதுல வஞ்சக எண்ணம் கொஞ்சோண்டு இருக்கும் படிக்கவே இல்லைனாலுமே எப்படி முன்னேறணும்னு இவங்களுக்கு தெரியும் அந்த டேலண்ட் இவங்க கிட்ட இருக்கும் ஆபீஸ்க்கு போயிட்டு அதுல இன்வால்மெண்ட் இல்லைனாலுமே ஆஃபீஸ் போயிட்டு எப்படி ஒர்க் பண்ணணும் யார்கிட்ட பேசணும் எப்படி சம்பாதிக்கணும் எந்த விதத்துல நம்ம இன்க்ரிமெண்ட் வாங்கணும் அப்படிங்கிற தெளிவான ஒரு பிளான் இவங்க கிட்ட இருக்கும் அவங்க ஒரு விஷயத்துல கோடு போடுறாங்கன்னா அது சாதாரண விஷயமா இருக்காது அதுக்குள்ள ஆயிரம் அர்த்தம் இருக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதத்துல இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம் அதே நேரத்தில் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களையும் ஓப்பனாக பேசுவாங்க கார்த்திகை இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கோபம் சற்று அதிகமாக இருக்கும் பேசுறத அடுத்தவங்க கேட்டே ஆகணுங்கிற எண்ணம் இருக்கும் கார்த்திகை மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணும்போதும் சரி அவங்க கூட ஒரு விஷயத்துல நம்ம இன்டராக்ட் பண்ற சரி இல்லை அவங்களுடைய நம்ம வாழும் சரி பார்த்து பேசணும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஒரு வார்த்தை நம்ம பேசினாலுமே சரி ரொம்ப பிரச்சனையில் போய் மாட்டிப்போன்னுன்னு சொல்லுவோம் இல்லையா அது இந்த கேரக்டர் தான் கரெக்டாக பாயிண்ட பிடிச்சிருவாங்க கார்த்திகை நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நெகட்டிவிட்டி சற்று அதிகமாகவே இருக்கும் அந்த மைண்ட் செட் இருந்துகிட்டே இருக்கும் நிறைய விஷயங்கள்ல பய உணர்வு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் எந்த ஒரு விஷயத்துக்குமே ஆர்குமெண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுவாங்க பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இவங்களை நம்பி நம்ம எந்த விஷயத்தையும் செய்யவே முடியாது அதுவும் கூட்டு தொழிலுங்கிறது கார்த்திகை நான்காம் பாதத்தை நம்பி செய்ய முடியாது அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனுங்கிறது கொடுக்காம நம்ம அவங்க கிட்ட பழகணும் அப்படின்னா பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு கார்த்திகை நட்சத்திரக்காரங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா உங்களுக்கு பரிகார ஸ்தலம் இது நாகை மாவட்டம் ஆதிசேஷன் கோவிலில் போயிட்டு இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க வணங்கிட்டு வந்தீங்க ஆதிசேஷனை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் பெரும்பாலான பிரச்சனைகள் நிச்சயம் விலகும் நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க கவலைப்பட வேண்டாம் இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும் அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும் எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும் இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம் நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம் உங்க ராசிப்படி படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு மூணு வீடியோ கொடுத்துருக்கோம் பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ல அந்த வீடியோஸ் இருக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக அந்த பதிவு நிச்சயம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்